Rajasthan ஸ்பெஷல் தகி பியாஜ் கி சப்ஜி. ஸோ அதாவது தயிர் Onion gravy. இந்த சப்ஜி பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து சப்பாத்தி, தந்தூர் ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்தது எந்த வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்கும்.
ஸோ ஒரு ஃப்ரை பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயம், 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு 2-3 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஸோ மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 table spoon, Kashmir red chilli powder 1 table spoon, ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ ஆனியன் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரையிலும் வதங்கணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இந்த சப்ஜியை பொறுத்த வரையிலும் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்தால் தான் ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நல்லா புளிக்காத கெட்டியான தயிர் 1 கப் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்குனா தஹி பியாஜ் கி சப்ஜி ரெடி. ஸோ ஒரு டைம் இந்த சப்ஜியை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Subscribe பண்ணல, Subscribe பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு புது ரெசிபியோட மீண்டும் பார்க்கலாம். Bye bye.